இவாளுக்கு பார்த்தீங்கன்னா அகிர்புண்ணன் ஆகட்டும், அதே போட்டு அஜேகபாதன் ஆகட்டும், இவாளுக்கெல்லாம் என்னென்ன முக்கியம், பித்துர் யஜ்ஞம் மிக மிக அவசியம். இந்த சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த 16 தினங்களும் மகாலய பட்சத்தில் தர்ப்பணம் கொடுக்கணும். இந்த 16 தினங்கள்ல எங்கே கொடுக்கறது எங்கே ரொம்ப சாமர்த்தியமாக இல்லையா, அவ்வளோ அந்த அளவுக்கு முடியாதே அப்படின்னா ஒரு நாள், அதாவது மகாலய அமாவாசை வருது இல்லையா, அன்றைய தினமாவது கொடுக்க வேண்டும். 16 தினங்கள் குடிப்பதற்கு சௌகரியம் இருக்கிறவா, தேக பலன் கொண்டவா, பொருளாதார வளர்ச்சி கொண்டவா நிச்சயமாக கொடுக்க தான் வேணும். அது முடியாத பட்சத்தில் அதைத்தான் மகாலய பட்ச அமாவாசையில் ஒரு தினமாவது கொடுக்கணும். இல்லை, நான் வந்து பித்துர் யஜ்ஞம் செய்வதற்கான அதிகாரி நான் கிடையாது, என்னுடைய தோப்பனார் என்னுடைய தந்தையார் இருக்கார், அவர் தான் கொடுக்கணும்னா அவர் கொடுப்பதற்கு சாதகமான விஷயங்களை நீங்கள் செய்யணும். ஒரு காய்கறி வாங்கிட்டு வந்து கொடுக்கறது, ஒரு இலை வாங்கிட்டு வந்து கொடுக்கறது, அதே மாதிரி யாரை வந்து வாத்தியாரோ அவருக்கு உண்டான சௌகரியங்கள் தட்சிணை கொடுக்கறது, இந்த மாதிரியான